இப்போ நாம முதல்ல இந்த சௌந்தரிய லஹரி அப்படின்றது எங்கிருந்து தோன்றியது அப்படின்ற வரலாறை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எதுலையுமே ஒரு அடிப்படை வேணும்ல. பிறப்புன்னு இருந்தா அதனுடைய அடிப்படை தெரிந்து கொள்வது தானே மிக முக்கியமானது. சௌந்தர்ய லஹரி எழுதிக்கலாம். சௌந்தர்ய லஹரி. சௌந்தர்யம் என்றால் அழகு என்று பொருள். சௌந்தர்யம் என்றால் என்ன பொருள்? அழகு என்று பொருள். லஹரி என்றால் அலை என்று பொருள். அம்பிகையினுடைய அழகை அலைகளாக, ஒரு கடல் இருக்குன்னா அதற்கு எது அழகு? அலை அழகு. ஒரு கடல் இருக்குன்னா அதுக்கு எது அழகு? அலை அழகு. அது போல அலைகள் அப்படின்னா என்னன்னா, இயற்கை வடிவத்துல எல்லா இடத்துலயுமே பரவி இருப்பதற்கு பெயர் தானே அழகுன்னு அர்த்தம். அது போல இந்த அம்பிகையினுடைய அழகும் அம்பிகையினுடைய அருளும், யார் ஒருவர் அவளுடைய திருப்பாதத்தை பிடிக்கின்றார்களோ அவளுடைய அழகும் அருளும் அலை போல அந்த பக்தரை காக்கும் பதிகமாதலால் இதற்கு பெயர் சௌந்தர்ய லஹரி. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு அலை போன்ற கவசம். அலைனா எப்படி இருக்கும்? இப்ப நம்ம சக்திமான் பார்த்திருப்பீங்கல்ல, சின்ன வயசுல எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல அவரை சுத்தி ஒரு அலை ஓட்டம் இருக்கும். நம்ம இப்ப அதை எப்படி சொல்றோம்னா ஆறான்னு சொல்றோம். நம்ம அதை எப்படி சொல்றோம்? ஆறா. நம் கண்ணுக்கு தெரியாமல் நம் உடலில் ஒரு மிகப்பெரிய ஒளிவட்டம் என்பது இருக்கிறது. அந்த ஒளிவட்டம் என்ன அப்படின்னா, நாம் எந்த தெய்வத்தினுடைய திருப்பாதங்களை பணிகின்றோமோ அந்த தெய்வத்தினுடைய மிகப்பெரிய சக்திகள் தான் நமக்கு ஆறாவாக செயல்படுமா. அதுபோல இந்த சௌந்தரிய லஹரியை யார் ஒருவர் பாராயணம் செய்கிறாரோ அவருடைய உடலினுடைய உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் அம்பிகையினுடைய அருள் அலைகள் அவங்களை எப்போதுமே என்ன பண்ணிக்கிட்டே இருக்குமா? சுழற்றிக்கிட்டே இருக்குமா, சுற்றி கொண்டே இருக்குமா. இந்த ஒரு அலைகள் வந்து உடம்பை சுற்றி இருக்கின்ற பொழுது, கர்மாவால் பீடிக்கப்படும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா, கிரகங்கள் நம்மை பிடிக்குது இல்ல.
கிரக கிரகம் அப்படின்னா என்ன? கிரக அப்படின்னா என்னன்னா பிடித்தல்னு அர்த்தம். என்ன உனக்கு என்ன கிரகம் முடிச்சுச்சா அப்படின்னு கேட்கிறோம்ல, கிரகம் முடிச்சவன் மாதிரி பேசுறான், என்னமோ நல்லா தான் இருந்தான் அப்படின்னா என்னன்னா, கிரகம் அப்படின்னா அதற்கு பொருள் வந்து பிடித்தல்னு அர்த்தம். இப்போ பூமியில இருக்கக்கூடிய பூமியையும் சரி நம்மளையும் சரி கிரகத்தினுடைய கதிர்வீச்சு பிடிக்கிறத தான் நம்ம வந்து கிரக பெயர்ச்சின்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்துல வந்து தெய்வத்தினுடைய அருளை நாம் அதிகமாக பெறுகிற பொழுது அந்த கிரகங்கள் நம்மை தீய வழியில் பிடிப்பதை இந்த லஹரி என்று சொல்லக்கூடிய அலைகள் நம்மளை என்ன பண்ணும்னா தற்காத்து கவசமாக செயல்படும். இதைத்தான் நாம என்ன சொல்றோம்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் இப்ப எப்படி கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சிவ கவசம், பைரவ கவசம், இப்படி கவசம்னு சொல்றோம் இல்லையா? இந்த கவசம் தான் நமக்கு என்னவா மாறுது? ஆறாவாக அலையாக மாறி கிரகங்கள் நம்மளை பிடிக்கிறத என்ன பண்ணுதுன்னா தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்றோம். அதனால சௌந்தரிய லஹரி அப்படின்னா என்ன? அம்பிகையினுடைய அழகை நாம் வர்ணிக்கும் பொழுது அந்த அழகே அருளாகி அந்த அருளே நமக்கு ஒரு ஆறாவா மாறி நம்மளை என்ன பண்ணுது? காத்து ரட்சிக்கின்றது. அப்போ இந்த கிரகங்கள் தானே மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்குது, செயல் தானே மனிதனுக்கு துன்பத்தை கொடுக்குது. அந்த துன்பத்தை ஒரு நொடியில் ஒரு பார்வையில் விளக்கக்கூடிய சக்தி எதற்கு இருக்குன்னா இந்த சௌந்தரிய லஹரிக்கு இருக்கிறது. இப்ப சௌந்தரிய லஹரினா என்னன்ற பொருள் விளக்கம் தெரிஞ்சிருச்சு இல்லையா? சௌந்தரியம் என்றால் என்ன? அழகு. சௌந்தர்யா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா? சௌந்தர்யானா என்ன? அழகானவள். லஹரினா அந்த அழகை வந்து அனைத்து இடத்திலும் பரவ வைப்பவள். யாருக்காக பரவ வைப்பவள்? தன்னை வேண்டுபவருக்காக. புரியுதுங்களா? இதை இயற்றியவர் யார் அப்படின்னா ஆதிசங்கரர். இதை இயற்றியவர் யாரு? ஆதிசங்கரர். இவரை தான் நாம வந்து இந்து மதத்தின் குரு என்று சொல்கிறோம். இவரைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? இந்து மதத்தினுடைய குரு என்று சொல்கிறோம். இந்த சௌந்தரிய லஹரி இருக்கக்கூடிய மொழியானது சமஸ்கிருதம். சௌந்தரிய லஹரி இருக்கக்கூடிய மொழியானது என்ன? சமஸ்கிருதம். பொதுவா ஆதிசங்கரர் பத்தி உங்களுக்கு நிறைய தெரியும் நினைக்கிறேன். நம்மளுடைய இந்து மதத்தையும் இந்து மத தெய்வங்களையும் எல்லா இடத்திலும் பரப்புவதற்கு நிறைய பாத யாத்திரைகள் செய்து தெய்வ வழிபாடுனா எப்படி இருக்கணும், யார் கணபதியை தொழணும், யார் முருகனை தொழணும், யார் சூரியனை தொழணும்னு பிரித்து காட்டியவர் தான் ஆதிசங்கரர்.
இப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பாதை அப்படின்னாலே வந்து தெற்கு தானே, நம்மளாம் தெற்கு தேசம் இல்லையா, நம்மளாம் தமிழ் தானே. தெற்கு தேசத்திலிருந்து அவர் எங்க போறாருன்னா வடக்கு போறார். வடக்கு எதற்கு பாத யாத்திரையா போறாருன்னா வடக்குலதான் என்ன இருக்குன்னா இமயமலை இருக்குது, இருக்கிறது இல்லையா? வடக்குல தானே கைலாயம் இருக்கு. கைலாயத்துல யாரு இருப்பா? சிவபெருமான். அப்ப என்ன பண்றாருன்னா தன்னுடைய தவ வலிமையினாலும் தன்னுடைய தவத்தினுடைய சக்தியை சிவபெருமானிடத்தில் முறையிடுவதற்காக எங்க போறாரு? கைலாயம் போறார். கைலாய மலையில் அமர்ந்து தன்னுடைய தவநிலையை வந்து அந்த பணியிலும் பொருட்படுத்தாமல் தவநிலையில் இருக்கிறார். அந்த தவத்துக்கு மெச்சிய சிவபெருமான் என்ன பண்றாருன்னா காட்சி கொடுக்கிறார். அம்மையப்பனோடு காட்சி கொடுத்தாரான்னா கிடையாது, அவர் மட்டும் காட்சி கொடுக்கிறார். அப்ப காட்சி கொடுத்ததற்கு பிறகு அந்த தவத்தினுடைய பலனாக என்ன பண்றார் அப்படின்னா ஒரு ஐந்து லிங்கங்களை ஆதிசங்கரருடைய கையில் கொடுக்கின்றார். எதற்குன்னா அவர் என்ன பண்றாருன்னா சமயத்தை வளர்ப்பதற்காக தானே அப்படி போறாரு. இந்தியா முழுக்க நடந்து கடைசியில கைலாயத்தை அடைந்து இந்த இந்து மதம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவர் வந்து பயணிக்கிறார். அதை பார்த்து மெச்சிய சிவபெருமான் என்ன பண்றாருன்னா அந்த சைவத்தை பரப்ப ஒரு ஐந்து ஸ்படிகலிங்கங்களை என்ன பண்றார் அப்படின்னா ஆதிசங்கரர் கையில கொடுக்கிறார். அது கொடுத்தது மட்டும் அல்லாது ஒரு ஓலைக்கட்டையும் கொடுக்கிறார். இப்பெல்லாம் நமக்கு வந்து புத்தகம் இருக்கு இல்லையா, இந்த புத்தகம் முன்னாடி எப்படி இருக்கும்னா சுவடிகளாகத்தான் இருக்கும். அப்ப அந்த சுவடியை கொடுக்கிறார். அந்த சுவடி வந்துதான் சௌந்தரிய லகரி. இதை அனைத்தையுமே பெற்றுக்கொண்டு மகிழ்வாக என்ன பண்றாருன்னா ஆதிசங்கரர் வந்து பூலோகம், அதாவது தென்பக்கம் திரும்பி வரார். வரும்பொழுது திடீர்னு ஒரு ஆள் குறுக்க வந்து நிக்கிறார். யாரு வந்து குறுக்க நிக்கிறாருன்னா நந்தி பகவான். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து சிவன் அல்லாத நந்தி பகவான் கிடையவே கிடையாது இல்லையா? இன்னைக்கும் நீங்க பாப்பீங்க, எங்க சிவபெருமான் இருந்தாலும் பத்தடியில நந்தி பகவான் இருப்பார். நம்ம கேட்க மாட்டோம், ஏன் நந்தி மாதிரி குறுக்க வரேன்னு கேட்போம் இல்லையா? இந்த நந்தி மாதிரி ஏன் குறுக்க வரேன்ற கதை வந்து இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. எங்க இருந்து? ஆதிசங்கரர் வர வழியில நந்தி பகவான் வந்து நிக்கிறதுல இருந்து தான் ஏன் நந்தி மாதிரி வந்து நிக்கிற அப்படின்ற கதையை ஆரம்பிக்கிறது. எதனால ஆரம்பிக்கிறதுன்றதையும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, எம்பெருமான் எனக்கே சொந்தம், அவர் இயற்றிய அத்தனையும் எனக்கு மட்டும்தான் சொந்தம், பூலோகத்துல இது யாருக்குமே என்ன கிடையாது, சொந்தம் கிடையாது என்பதற்காக நம்ம எப்படி வந்து ஒரு பொருள் வாங்கிக்கிட்டா புடிச்சு இழுத்து இழுத்து விளையாடுவோம், எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு, அது போல ஆதிசங்கரருக்கும் நந்தி பகவானுக்கும் கைலாயத்திலேயே சண்டை வருது. அப்போ கைலாயத்திலேயே சண்டை நடக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஓலைன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ரொம்ப மெலிதா இருக்கும், கைப்பட்டாலே என்ன ஆகும், ஒடிஞ்சு போயிடும் இல்லையா? அப்ப என்னன்னா அந்த ஓலையும் என்ன ஆயிடுதுன்னா நந்தி பகவான் பிடிச்சதுல நொறுங்கி விழுந்து போச்சு.
அதுல கிட்டத்தட்ட இந்த சௌந்தரிய லகரி என்பது நூறு பாடல்கள் அடக்கியதாக சிவபெருமான் யாருக்கிட்ட கொடுக்கிறாரு? ஆதிசங்கர்கிட்ட கொடுக்கிறாரு. இந்த நந்தி பகவான் புடிச்சு இழுத்ததுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் உடைஞ்சு விழுந்து போச்சு. அப்ப வந்து ஆதிசங்கரருக்கு ஒரே கவலை, என்னடா இவ்வளவு தவநிலை இருந்து ஏழு வயதுல சந்நியாசத்தை வாங்கி இந்த மக்களை ஏதாவது ஒரு வழியில காப்பாத்தலாம், ஒரே பசி பஞ்சமா இருக்குதேன்னு நம்ம வந்தா கொடுத்ததை கூட காப்பாத்திக்கிற தகுதி நமக்கு இல்லையே அப்படின்ற வருத்தம் ரொம்ப அதிகமாகுது. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுறாங்க அப்படின்னா, அந்த சௌந்தரிய லகரி என்பது சிவபெருமான் அம்பிகையினுடைய அழகை வர்ணித்து எழுதியது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். யாரு? சிவன் சொல்லியிருக்கார். அதுக்கு ஆதிசங்கரர் எப்படி சொல்லியிருக்காருன்னு நான் பின்னாடி சொல்றேன். அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கவலை, அந்த கண்ணீர் சிந்தும் பொழுது அம்பாள் என்ன பண்றாருன்னா, அந்த கண்ணீர் துளியிலிருந்து ஒரு உருவம் தோன்றுகிறது. எந்த கண்ணீர் துளியிலிருந்து? ஆதிசங்கரருடைய கண்ணீர் துளியிலிருந்து ஒரு உருவம் அப்படியே பிரதட்சணமா அப்படியே சூப்பரா அப்படியே பளிச்சுன்னு பளிங்கு போல, அந்த பளிங்குக்கு பளிங்கு போல நிக்கிறது ஒரு உருவம். அந்த உருவத்தில் அம்பாள் வந்து தோன்றி என்ன செய்யறாங்கன்னா, மகனே, இந்த செயலை நடத்தியது நான் தான். ஏன்னா ஒரு கணவன் ஒரு மனைவியை வர்ணிப்பதை காட்டிலும் ஒரு மகன் தன் தாயை வர்ணிக்கும் அழகு பேரழகு. என்னைக்குமே ஒரு கணவர் மனைவி பத்தி உயர்த்தி பேசுவாருன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தானே, ஆமாவா இல்லையா? எங்க நான் நல்லா இருக்கணான்னு நீங்க போய் கேட்டு பாருங்க, ஆ இருக்க இருக்க அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர அதை என்ன பண்ண மாட்டாங்கன்னா வர்ணிக்க மாட்டாங்க. அப்ப அதே மாதிரி தானே அங்கேயும் இருக்கும். ஏன்னா அங்கிருந்து தானே எல்லாமே வருது. நம்ம எத்தனை திருவிளையாடல்களை படிச்சிருக்கோம், அவர் பண்ண சேட்டைகள் எல்லாமே. அப்ப என்னன்னா, ஒரு குழந்தைக்கு எது எந்த பெண் ரொம்ப அழகா தெரியும்னா தாயை தவிர எந்த பெண்ணுமே அழகா தெரியாது. இன்னைக்கும் நீங்க வந்து உங்க பாம்பளை புள்ள பெற்றிருந்தீங்கன்னா யாரு பாரிப்பா உனக்கு பொண்ணு வேணா உன்ன மாதிரி இருந்தா போதுமா, என்ன மாதிரி இருக்கணும்னா கல்யாணமே நீ பண்ண முடியாது உட்காந்துரு அப்படின்னா நான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தாயினுடைய மறுபதில் என்பது இருக்கும். உண்மைதானே? எல்லா ஆண் பிள்ளைகளிடமே நீங்க கேட்டு பாருங்க, யாரு மாறிப்பா உனக்கு பொண்ணு வேணும்னு கேட்டா அந்த குழந்தை எப்பேற்பட்ட நிலையில் அந்த தாய் இருந்தாலும் அம்மா உன்ன மாதிரி இருந்தா எனக்கு போதுமா. அப்ப என்னன்னா அந்த அழகு அப்படின்றது அந்த குழந்தைக்கு இருக்கிறதுலயே பெரிய அழகு யாருன்னா தாயினுடைய அழகுதான். அப்போ ஒரு கணவன் தன் மனைவியினுடைய அழகை பார்ப்பதில் அன்பு இருக்கும், காமம் இருக்கும். ஆனா ஒரு மகன் தன் தாயை பார்ப்பதுல இந்த அழுக்கு கூட என்ன பண்ணாதுன்னா இருக்காதான். அந்த அழகு எப்படி இருக்கும்னா சோறு ஊட்டுறதை பத்தி இருக்குமா, அந்த அம்மாவுடைய கை கால்கள் எல்லாமே வந்து தெய்வத்திற்கு ஒப்பானதாக பேசப்படுறதுனால அம்மா என்ன பண்றான்னா, இவர் எழுதுனதெல்லாம் நமக்கு சரி வராது, இவருக்கு இணையா நம்ம ஒரு பிள்ளைய உருவாக்க வச்சு எழுதுனாதான் அதுல நம்ம ஆஹா ஓஹோன்னு நம்ம ரசிக்கலாம். நீங்களும் அப்படித்தானே பண்றீங்க. வீட்டுக்காரர் புடவை எடுத்துட்டு வந்து கொடுத்தா நல்லா இருக்கு, அதுவே ஒரு மகன் இருநூறு ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாலும் அதை எத்தனை முறை கட்டி கட்டி பாக்குறீங்க. இது ஒரு தாயோடைய இயல்பு தானே. அப்ப அகில லோகத்துக்கும் மாதாவா இருக்கிற அவளுக்கு எவ்வளவு பெரிய தேடல் இருக்கும், இருக்குமா இருக்காதா? அப்ப அதை நினைத்து அந்த மாதிரி சொல்லும் பொழுது இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, ஐம்பத்தி ஒன்பது பாடல் தான் ஒடிஞ்சு விழுந்துருச்சு இல்லையா? மீதம் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு பாடல்களை ஆதிசங்கரர் அங்கேயே உட்கார்ந்து என்ன பண்றாருன்னா எழுதுறார். எப்படி எழுதுறார்? அம்பிகையினுடைய உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை. நான் நிறைய முறை உங்களுக்கு கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். என்னன்னா, புருஷரை வேற விதமா பாடணும், ஸ்திரீயை வேற விதமா பாடணும்னு. அப்ப ஒரு ஆண் தெய்வத்தை பாடும் பொழுது பாதத்திலிருந்து தலைவரை வர்ணிக்கணும். ஒரு ஆண் தெய்வத்தை முருகனை போய் பாடுறீங்க, சிவபெருமானை போய் பாடுறீங்கன்னா உன் திருவடியே சரணம் அப்படின்னு தான் ஆண் தெய்வத்தை சொல்லணும். ஒரு பெண் தெய்வத்தை பார்த்து நீங்க வர்ணிக்கிறீங்க அப்படின்னா உன் திலகமும் உன் பார்வையுமே சரணம் அம்மா. இந்த இடத்துல ஆண் தெய்வம் வந்து திருவடியால் ஆசி செய்யும், பெண் தெய்வம் எதனால் ஆசி செய்தான்? கடைக்கண். எதனால? கடைக்கண் பார்வை. இந்த கடைக்கண் பார்வை தான் பெண் தெய்வத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய விஷயம். இப்ப சிவபெருமான கடைக்கண் பார்வைன்னு சொல்ல மாட்டாங்க, மத்தவங்களாம் கண்ணை பத்தியே பேச மாட்டாங்க. இப்ப பெருமாள், அரங்கன் எல்லாத்தையுமே திருவடின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அம்பாளை பெருசா திருவடியை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. உன் கடைக்கண் பார்வை, லக்ஷ்மி தேவியா அதோட கடைக்கண் பார்வை கிடைச்சா கூட போதும் என பெரிய ஆள் ஆயிடுவனே. இப்ப அம்பாளை பற்றி பாடுவது என்பது என்ன? கடைக்கண் பார்வை. அதனால அம்பிகையை வர்ணிக்கும் பொழுது எப்படி வர்ணிக்கணும் என்றால் தலையிலிருந்து பாதம் வரை. இந்த அமைப்பை தான் தீபாராதனையின் போதும் செய்யணும். ஒரு ஆண் தெய்வத்திற்கு நீங்கள் தீபாராதனை காண்பிக்கின்ற பொழுது பாதத்திலிருந்து தலைக்கு கொண்டு போகணும். ஒரு பெண் தெய்வத்தை நீங்கள் வர்ணிக்கின்ற பொழுது தலையிலிருந்து பாதத்திற்கு கொண்டு வரணும். இந்த வர்ணனை முறைதான் வழிபாட்டுல வந்து நம்ம கொண்டு வரணும். இன்னைக்கு நீங்க அம்மன் ஆலயத்துல போயிட்டு பாத்தீங்கன்னா தெரியும், அம்பாளை முதல்ல முகத்தை தான் காட்டுவாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், வலது முகம், இடது முகம், அதுக்கப்புறம் திருமார்பு, மேல சிரசுக்கு கொண்டு போவாங்க, பின் பாதத்துக்கு கொண்டு வருவாங்க. இப்ப நீங்க முருகப்பெருமான் ரங்கநாதர் ஆலயத்துக்கெல்லாம் போனீங்கன்னா முதல்ல திருவடி, கீழே திருவடியை காமிச்சிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, முகத்துக்கு கொண்டு வருவாங்க.
இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க எல்லாம் சௌந்தர்யலஹரி படிக்க வந்தாச்சு. இதுக்கப்புறம் தெய்வத்தை எப்படி பாடியாகணும்? வாய் வார்த்தையாலேயே நிறைய என்ன பண்ணியாகணும்? பாடியாகணும். அப்போ ஒரு ஆண் தெய்வத்துக்கிட்ட எதை நோக்கி நீங்க வரத்தை கேட்கணும், ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட எதை நோக்கி வரத்தை கேட்கணும் என்ற ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு என்ன பண்ணிருக்கணும், தெரிந்திருக்கணும். அப்போ இது போல என்ன பண்றாருன்னா, இந்த நாற்பத்தி ஒரு பாடல்களை எழுதுறாரு. நாற்பத்தி ஓராவது பாடலிலிருந்து இந்த நாற்பத்தி ஒரு கிட்டத்தட்ட அறுபதாவது பாடலிலிருந்து நூறாவது பாட்டு வரையும் அவ்வளவு அழகா வர்ணிச்சிருக்காரு. யாரு? ஆதிசங்கரர் அம்மாவை பற்றி. இப்போ நமக்கு எல்லாம் தெரிஞ்ச வரையிலும் பெரியவா அப்படின்னா காஞ்சி மகான் ஆஹ் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளை தான் நமக்கு தெரியும். பெரியவான்னு சொல்றோம் இல்லையா, மகா பெரியவர். மத்த எத்தனையோ பெரியவர்கள் இருந்தாங்க, அவர்களெல்லாம் பிரபலமா பேசப்படலை, இவரை மட்டும் பிரபலமா பேசினாங்க. அவரு அடிக்கடி அவருடைய உபன்யாசத்துல, ஒரு உபன்யாசம் என்றால் அவர் இந்த நான் பேசுறேன் இல்லையா அந்த மாதிரி நிறைய மக்கள் முன்னாடி பேசுவார். அப்போ ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவார், என்னன்னா, இந்த நந்தி பகவான் உடைச்சதுன்னு தான் உடைச்சாரு, முழுசா உடைச்சு தள்ளி இருக்க கூடாதா? இப்படி மு முழுசா உடைச்சிருந்தா நூறு பாட்டும் அழகா ஆதிசங்கரர் எழுதியிருப்பாரே. ஏன்னா இதுக்கும் அதுக்கும் அவ்வளவு வித்தியாசமா. ஏன்னா அந்த நாற்பத்தி ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் போயிட்டு நாற்பத்தி ஒரு பாட்டு கிடைச்சது இல்லையா, அது வெறும் மந்திரபூர்வமா மட்டும்தான் இருக்குது, அதுல அழகே இல்லையா. ஆனா ஆதிசங்கரர் எழுதியதுல நிறைய அழகு இருக்குதான். அதனால அந்த பேசாம அதுவும் உடைச்சிருந்தா நூறு பாட்டுமே அழகா இருந்திருக்கும்ல அப்படின்னு காமெடியா அடிக்கடி சொல்லுவார். அப்ப என்னன்னா, இந்த சௌந்தரிய லகரி அப்படின்ற ஒரு விஷயத்த இப்படிதான் நமக்கு என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் நமக்கு இந்த பூமிக்கு வந்து ஆதிசங்கரர் இதை கொண்டு வந்தார்.